Hi friends, good morning. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா வெந்தய குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், தக்காளி, புளி எலுமிச்சை சைஸ் ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ், கருவேப்பிலை, பூண்டு பத்து பல், கடுகு, வெந்தயம், எண்ணெய் பொரிக்கிறதுக்கு மிளகாத்தூள், உப்பு. இப்போது வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு காஞ்ச உடனே, வானல் காஞ்ச உடனே வெந்தயத்தை போட்டு செவக்க வறுத்துக்கலாம். வெந்தயம் செவைய செவக்க வறுக்கணும். வெந்தயம் செவக்க வறுக்கணும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போது ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு பத்து பல், பொடி அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வெ மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். இப்போ நல்லா வதங்கி வருது பாருங்கள். அதுக்குள்ளே நம்ம இந்த ஊற வச்ச இந்த புளியை கரைச்சிக்கலாம். கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா செவந்து வதங்கிடுச்சு. அது கூட மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போது இந்த கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை அது கூட ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி விட்டு கிளறி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த வெந்தயத்தை வறுத்து வச்சிருந்த வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. போட்டுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சா பார்க்கலாம். எப்படி கொதித்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் இந்த வெந்தயத்தை தூள் பண்ணி வச்சுருந்த வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தய குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலர் இந்த வெந்தய குழம்பு ரொம்ப கசக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம கசப்பு தெரியாமல் இருக்கணும்னா கிளறி விட்டாச்சு. எப்படி ஒரு சுருண்டு வந்திருக்கு பாருங்கள், திக்காக. இப்போது இது கூட ஒரு இது கூட ஒரு துண்டு வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். வெந்தய குழம்புக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு இறக்கிடலாம். இறக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள் வெந்தய குழம்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.